பாரத் மாதா கி அப்படி கோஷம் எழுப்பணும். நம்முடைய தாரக மந்திரம் இது, கோஷம் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியோட தாரக மந்திரம். இதை எல்லாரும் சொல்லிட்டு உட்கார்ந்து தலைவர் வந்தோடனே.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பொன்னானந்தர், பொன்னானந்தர், பொன்னானந்தர்,
தலைவர் பக்கத்துல வந்துட்டாங்க.
கூட்டணி கட்சியாளர், கூட்டணி அந்த மாவட்ட செயலாளர்களை அவங்கள உட்கார.
இதே உற்சாகத்தோட நீங்க கோஷம் போடணும். தலைவர் மேல வர போறாங்க.
ஒரு கோஷம் மட்டும் போடு, கோஷம் மட்டும். வெற்றிவேல், வெற்றிவேல், பாரத் மாதா கி. வெற்றிவேல், வெற்றிவேல், பாரத் மாதா கி. இந்த பேப்பர் அடிக்க வேணாம்ப்பா, பேப்பர் அடிக்க வேணாம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய்.
ரெண்டு கை பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் முருக்கோடை ராமர், அண்ணன் STK சக்கரன் அவர்களை மேல வர சொல்லுங்க. பாருங்க அண்ணன் ஏற்றாங்களா? அப்படியே நிக்க சொல்லுங்க. அண்ணா வாணே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களை இந்த கொடியில இறக்குங்க. தேசிய பார்வர்டு பிளாக். ஹலோ பிரதர், கொடியை ஓரமாக கொண்டு போயிரு. கொடியை ஓரமாக வையுங்கள். கொடியை தேசிய பார்வர்டு பிளாக், பாரதிய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய கொடியை தயவு செய்து ஓரமாக உட்காரணும். லைவ் ஓடிட்டு இருக்கு, கொஞ்சம் ஓரமாக கீழே இறக்குங்க, கீழே இறக்குங்க, கொஞ்சம் கீழே இறக்குங்க, கீழே இறக்குங்க பிரதர், கீழே இறக்குங்க. அந்த கொடியை கீழே இறக்குங்க, கொடியை கீழே இறக்குங்க. ஜெய் பாரத் மாதா கி வெற்றிவேல், வெற்றிவேல், பாரத் மாதா கி. இன்றைய தினம் நமது தென்பாண்டி சிங்கம் அண்ணன் நைனார் நாகேந்திரன் அவர்களை தேனி மாவட்ட மண் வரவேற்கின்றது. இந்த மண்ணுக்கென்று ஒரு குணம் உண்டு, இந்த மண்ணுக்கென்று ஒரு வீரம் உண்டு, இந்த மண்ணுக்கென்று ஒரு மகிமை உண்டு. அப்பேற்பட்ட மண்ணிலிருந்து மரியாதைக்குரிய மாநில தலைவர்களை தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அன்போடு வருக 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 அன்புடன் வரவேற்கின்றது. இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய எங்களுடைய வழிகாட்டிய அரசியல் அண்ணன் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களையும், மாநில பொதுச்செயலாளர் அவர்களையும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ex-MP STK Sakkaiyan அவர்களையும், திரு முருக்கோடை ராமர் அவர்களையும், மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் முருக்கோடை ராமன் அவர்களையும், நன்றி உரையாற்ற காத்துக் கொண்டிருக்கக்கூடிய PC Pandian அவர்களையும், இந்த பாரதிய பார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் அண்ணன் முருகன் அவர்களையும், IJK மாவட்ட செயலாளர் கருவேல் முருகேசன் அவர்களையும், ஆனந்த் கதிர்வேல் ஆனந்த் அவர்களையும், SC அணியினுடைய தேசிய இன்சார்ஜ் மரியாதைக்குரிய டாக்டர் வெங்கடேஷ் மௌரி அவர்களையும் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மரியாதைக்குரிய பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்களை வருக வருக என வரவேற்று, உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டு இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால் 4 நாளா தேனி நகரம் நனைந்து தவித்தது. ஆண்டவனுடைய அருள, அண்ணனுடைய ஆசைய இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்றது. உண்மையிலேயே அண்ணன் சொன்னாங்க, என்னையா எல்லா மாவட்டத்திலும் மழை பெஞ்சிட்டு இருக்கு, உங்க மாவட்டத்துக்கு வரணுமான்னு சொல்லும் பொழுது அண்ணன் கட்டாயம் வரணும், நாங்கள் கொடியோடு வருவோம் என்று உத்தரவாதம் கொடுத்தோம். அந்த அடிப்படையில தேனி மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு மிகப்பெரிய அரசியல் சூழ்நிலையை தேனியில பாரதிய ஜனதா கட்சி கையெழுத்திருக்கின்றது. அந்த வகையில தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய மாநில தலைவர் திருமாறன் அவர்களுக்கு, கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் தெய்வம் அவர்களுக்கு, மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் ராஜேஷ் அவர்களுக்கு தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். நீங்கள் அனைவருமே உங்களுடைய பேரு 100% மனப்பூர்வமாக எங்களுடைய சகோதரர்கள் உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இந்த வாகனம் வந்து 50 பேர் நிக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் கீழே இறங்க. வெயிட் தாங்காது, கீழே இறங்க எல்லாரும், தயவு செய்து கீழே இறங்க. தயவு செய்து வாகனத்தில் யாரும் நிக்க வேண்டியதில்லை. தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் பங்கெடுத்த அத்துணை காவி சொந்தங்களுக்கும் தேசபக்தர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி உங்களை அன்போடு வருக வருக என வரவேற்று, இது மிகப்பெரிய அரசியல் மாற்றத்திற்கான ஒரு இது. துருப்பிடித்த போலி திராவிட மாடலை கருவறுக்கக்கூடிய கூட்டம் இந்த கூட்டம். தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய கூட்டம். இந்த கூட்டத்தினுடைய லட்சணம் தமிழகம் முழுக்க எதிரொலிக்கணும். அதனால தேனி மாவட்டம் தயாராகிவிட்டின்றது அரசியல் மாற்றத்திற்கு, ஆட்சி மாற்றத்திற்கு என்ற செய்தியோடு மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுடைய தேனி மாவட்ட வருகை நல்வரையாக இருக்க போகின்றது. எனக்கு மாலை யாரும் போட வேணாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், கடைசியில கூப்பிடும் போது, அண்ணன் கூப்பிடும் போது வைங்க வைங்க. தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய போர்ப்படை தளபதிகளுக்கும் தமிழக நிறுவன தலைவர் திருமாறன் அவர்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அன்புடன் உங்களை வருக வருக என வரவேற்கின்றது.
வணக்கம். கூட்டணி சார்பாக நடைபெறுகின்ற தமிழகம் தலைநிமிர.
அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேனி என்று சொன்னாலே தேனி மாவட்டத்திற்கு என்று ஒரு வீரமும் ஒரு ஈரமும் உண்டு என்று நமது மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எனக்கு நன்றாக தெரியும், வீரமும் இருக்கிறது, இங்கே ஈரமும் இருக்கிறது எனக்கு உணர்வு. இந்த மாவட்டத்தில் தான் இந்த மாவட்டத்தில் தான் வீரபாண்டி கௌரியம்மன், ஸ்ரீ மங்களாதேவி அம்மன், கண்ணகி, ஸ்ரீ கம்பராய பெருமாள், வராக நதிக்கரையில் பாலசுப்ரமணிய சுவாமி அருள்பாலிக்கின்ற அற்புதமான மண் தான் இந்த தேனி மாவட்ட மண் என்பதை நான் உணர்வேன். அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தில் தான் 2 முதலமைச்சர்களை தந்த மாவட்டம் இந்த மாவட்டம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை உருவாக்கிய ஆண்டிப்பட்டி, புரட்சித் தலைவி அம்மா அவர்களை உருவாக்கிய ஆண்டிப்பட்டி. அதனால்தான் இங்கே முதன் முதலாக இதை தேனி மாவட்டமாக அறிவித்து மட்டுமல்லாமல் இங்கு ஒரு மருத்துவக் கல்லூரியும் கொண்டு கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இதற்கு முன்னாலே 4 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசியை பெற்று 11 மருத்துவக் கல்லூரிகளை இந்த தமிழ்நாட்டுக்கு தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு காரணமாக இன்றைக்கு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதற்கு அச்சாரமாக கூடிய கூட்டம்தான் இன்று தேனி அல்லி நகரத்தில் கூடியிருக்கிற கூட்டம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வைகை, முல்லை பெரியாறு, மஞ்சளாறு, சோத்துப்பாறை மற்றும் சண்முகநதி உள்ளிட்ட முக்கிய 5 அணைகளாக கொண்டது இந்த மாவட்டம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம்.
இந்தியாவிற்கே ஏலக்காய் தலைநகரம் என்று பெயர் போன மாவட்டம் இந்த தேனி மாவட்டம். போடி என்று சொன்னால் அவ்வளவு அருமைக்கும் பெருமைக்கும் உரிய மண் இந்த மண். இந்த மண் இப்பொழுது எப்படியெல்லாம் கடந்த 4.75 வருஷம் இந்த திமுக ஆட்சியில் எப்படியெல்லாம் சிதைந்து போயிருக்கிறது என்பதை ஒரு வீடியோ காட்சி மூலம் நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம். இந்த வீடியோ காட்சி.
தேனி மாவட்டம் 15 வயது சிறுமிக்கு பாலியல்
17 வயது சிறுமியை கர்ப்பமாக்கி
55 வயதான பெண் கை கால்கள் கட்டப்பட்டு
மனுக்களை தரையில் கொட்டி பெண் ஒருவர் போராட்டத்தில் ஈடுபட்டார்.
கைதி மீது காவலர்கள் தாக்குதல் நடத்தும்.
திமுக ஆட்சிக்கு வந்தா சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
மிக முக்கிய காரணி. அப்படிப்பட்ட கம்பம் பள்ளத்தாக்கில் நீர் வழித்தடம் இல்லாத பகுதிகளுக்கு முல்லை பெரியாறு அணையிலிருந்து நேரடியாக குழாய்கள் மூலம் நீர் வழங்கும் திட்டத்திற்கு நிரந்தர தீர்வு காணாமல் கிடப்பில் போட்டு விவசாயிகளை வஞ்சித்து வருகிறார்கள்.
விவசாயம் செய்வதற்கான தண்ணீரை விலைக்கு வாங்குவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
50 ஆண்டு காலமாக
எந்த ஒரு வாழ்வாதாரம் நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம்.
விவசாயம் ஒன்றும் சரியில்லை, தண்ணி இல்லாம ஒன்றும் எடுக்க முடியலைங்க. மாடு கண்டெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஒரு பக்கம் விவசாயத்திற்கு தண்ணீர் இல்ல, மறுபக்கம்
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே கோகிலாபுரம் பகுதியில் பெய்த கனமழையால் சுமார் 120 ஏக்கரில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் நீரில் சாய்ந்து சேதமடைந்துள்ளது.
விவசாயிகளை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய விஷ வாயுதான் இந்த ஸ்டாலின்.
விஷ வாயுதான் இந்த ஸ்டாலின்.
மறந்துவிடக்கூடாது.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
தேனி மாவட்டத்தின் இயற்கை வளங்களையும் விவசாய நிலங்களையும் உருகுலைக்கும் தீய எண்ணத்தோடு அண்டை மாநிலத்திலிருந்து டன் கணக்கான குப்பைகள் கொண்டு வந்து கொட்டப்பட்டுக் கொண்டே இருக்கிறது.
தமிழக கேரள எல்லையில் இரவு நேரங்களில் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத மலைப்பாதை வழியாக பிளாஸ்டிக் மற்றும் மின்னணு கழிவுகளை மர்ம நபர்கள் லாரிகளில் கொண்டு வந்து கொட்டிச் செல்கின்றனர்.
இதை தடுக்கவோ இதற்கு எதிராக குரல் கொடுக்கவோ இந்த முதல்வருக்கு திறன் இல்லையா அல்லது அச்சமா என்று தெரியவில்லை. ஆனால் ஓணம் பண்டிகைக்கு முதல் ஆளாக ஓடிச் சென்று வாழ்த்து சொல்கிறார்.
என்ற பிரியப்பட்ட மலையாளிகளுக்கு இருதயம் நிறைஞ்ச ஓணாசம்சகள்.
தேனி மாவட்டத்தின் இயற்கை வளங்கள் சார சாரையாக கொள்ளையடிக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்பட்டு வருகிறது. இதை பற்றியெல்லாம் முதல்வருக்கு கவலை இருக்கிறதா?
மணல் திருட்டு வந்து பல மாதங்களா நடந்துட்டு இருக்கு. இது சம்பந்தமா வந்து அதிகாரியே இதுவரையில எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
சரி, முதல்வருக்கு தான் தேனி பற்றி அக்கறை இல்லை. இதே பகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக எம்எல்ஏவும் எம்பியும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் வரவேற்பு பேனரில் எம்பி போட்டோ இல்லாததால் தேனி எம்பி தங்கத்தமிழ்ச்செல்வனும் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜனும் மேடையில் நேருக்கு நேர் மோதிக்கொண்டனர்.
இந்த பகுதி திமுக எம்எல்ஏ ஒருவர் பொதுமக்களையும் அரசு ஊழியர்களையும் அவமதிப்பதையே தனக்கு அளிக்கப்பட்ட கடமை போல செய்து வருகிறார்.
இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் சேர்த்து ஏறி போறீங்க, சேர்த்து ஏறி போறீங்க.
இதுக்கு முன்னாடி எப்படி போயிட்டு இருந்தோம்? ஷேர் ஆட்டோல 50 ரூபா கொடுக்குற வேலைக்கு போகணும். நாங்களா உங்களை வந்து கொடுங்க, எங்களுக்கு வேணும், மகளிருக்கு வேணும் நாங்க கேட்கல. சார் எங்களுக்கு கொடுங்க, நாங்க கஷ்டப்படுறோம், டிக்கெட்டுக்கு வழியில நாங்க உங்களுக்கு கேட்கலையே.
இப்படிப்பட்ட பிரதிநிதிகளால் தான் திமுக கூடாரம் நிரம்பி வழிகிறது. தேனி மாவட்டத்திற்கு தீங்கு மட்டுமே விளைவிக்கும் இந்த திமுக அரசாங்கத்தை வரும் 2026 விரட்டியடிப்போம். தேனி மாவட்டத்தின் நலனுக்காக பணியாற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.
மதுரை மாநகரை எரித்து சாம்பலாக்கிய கண்ணகி கால்பதித்து நடந்து சென்ற தேனி மாவட்டம் திமுக ஆட்சியில் எப்படியெல்லாம் அலங்கோலப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? இதுதான் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவருடைய ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அவலங்கள். இங்க முருக்கோட ராமரும் சக்கேனனும் சொன்னாங்க, எல்லா இடத்திலையும் மணல் திருட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. அதை கேட்க போன அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்துறாங்க. எங்கு பார்த்தாலும் லஞ்சம் லாவல்யம். கலெக்டரேட்ல போக முடியல, தாலுகா ஆபீஸ்ல போக முடியல, எதுக்கு எடுத்தாலும் இன்னைக்கு லஞ்சம் ஒன்றுதான் இன்றைக்கு அவருடைய கடமையாக கொண்டிருக்கிறது. மோசமான ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. என்னடா அது?